மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், கழுத்துல தாலியோட ஹீரோயின் சைட்ல இருந்து ஒரு அழகான அப்டேட் வந்திருக்கு. என்ன சீரியலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழ்ல கரெக்டாக டூ தேர்ட்டி ஸ்டார்ட்ல போயிட்டு இருக்க மனசெல்லாம் சீரியல். இதுல ரெண்டு ஹீரோயினுக்கும் எப்படி மேரேஜ் நடக்க போகுது, ஏன்னா ஜோடி மாறி மாறி தான் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்றது முன்னாடியே நம்ம ப்ரெடிக்ட் பண்ண ஒரு விஷயம் தான். Because Karikalan, Nandini, அப்புறம் அருள், வானதி இவங்க பேர் தான் சேர போறாங்கன்னு சொல்லி. ஆனா வானதி மட்டும் தான் அவங்களுக்கு விரும்பின மாதிரி இப்போ லைஃப் அமைச்சுக்க போறாங்களே தவிர்த்து மற்ற ரெண்டு மூணு பேருக்குமே வந்து பிடிக்காத ஒரு லைஃப் தான் கிடைக்க போகுது. பட் அருளுக்கு வானதிக்கோட திருமணம் நடக்கலன்னா அவரோட உயிருக்கே ஆபத்து அப்படின்ற விஷயம் வானதிக்கு தெரிஞ்சதுல இருந்து தான் கம்பல்சரியா வந்து எப்படியாவது அவங்களை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு நிறைய விஷயங்கள் வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் கௌதமி மேம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக தான் கெஸ்ட் ரோல்ல வந்திருக்காங்க. இப்போ நேற்று எபிசோட்லேயே வந்து பாத்தீங்கன்னா வானதி அவங்க மனசுல இருந்த எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. சின்ன வயசுல இருந்தே நான் உங்களை தான் லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லி. பட் இந்த விஷயத்துக்குலாம் அவர் மசியாம போயிடுறாரு. பட் இப்போ வந்து ஒரு ப்ரொமோ வந்துச்சு. அதுல பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு, அவர் கையில வந்து அந்த தாலி சரடு இருக்கு இல்லையா, அதை தூக்கி வீசி வீசி அடிக்கும் போது அது கரெக்டா போயிட்டு வானதியோடைய கழுத்துல விழுந்துருது. இதை கரிகாலன் பாத்துடுறாரு. பட் இந்த விஷயம் அருளுக்கு தெரியாம மணமேடையில உட்காந்து நந்தினி கழுத்துல தாலி கட்ட போகும்போது கரெக்டா கரிகாலன் வந்து வானதியை கூட்டிட்டு வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ கண்டிப்பா அந்த கல்யாணத்தை நிறுத்தி ஒரு வந்து ஏதோ ஒரு வீடியோ ப்ரூஃப் வேற காட்டுறாரு. அது என்ன வீடியோன்னு தெரியல, ஆனா யார் கழுத்துலயும் தாலி கட்டுற மாதிரி தான் இருக்கு. ஸோ அதை பொறுத்திருந்து ட்விஸ்ட் என்னென்ன எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பட் எனிவேஸ் வானதிக்கும் அருளும் சேர்ந்துடுறாங்க. Because after marriage பிக்சருமே அவங்க வந்து ஷேர் பண்ணிட்டாங்க. கழுத்துல மஞ்சள் தாலியுமே வந்து ஒன் செகண்ட் அவர் கட்டிடுறாரு போல. இன்னொரு சைடு அதே மணமேடையில வச்சு கரிகாலனுக்கும் நந்தினிக்கும் கல்யாணம் ஆகும். ஏன்னா பெரியவங்களாம் பேசி அப்படிதான் முடிவு பண்ணுவாங்க. ஏன்னா இன்னொரு சைடு வந்து பாத்தீங்கன்னா வானதியோடைய அப்பா வந்து கையில துப்பாக்கியோட வராரு. இப்ப மட்டும் கரிகாலனுக்கும் வானதிக்கும் கல்யாணம் நடக்கல அப்படின்னு தெரிஞ்சா கண்டிப்பா அவர் வந்து துப்பாக்கி எடுத்து யாரையாவது ஒருத்தவங்கள சுட போறாங்க. இமிடியேட்டா வந்து அந்த மேரேஜ் ட்ராக் முடிஞ்ச கையோட ஹாஸ்பிட்டல் ட்ராக் மாதிரி கொண்டு போறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.